ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அரைக்கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு அரைக்கீரை எடுத்துக்கோங்க, நாலு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, அரிசி கழுவுன வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு எடுத்து தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சுக்கோங்க, மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை பொடி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க, நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கீரையை போட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க கீரையை. அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுக்கோங்க. கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து கீரையை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு நாலு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. தாளிப்பை வந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பா சூடாக சாப்பாடை வடித்து இந்த கீரையை போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.